जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं बन्धं नित्यानन्दाय स्वागतम्।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர்.
आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை 27 மொழிகளில் அருளிய எழுத்தாளர்.
सर्वाकारं निराकारं सर्वभक्तान्तविध्वंसं वन्दे कारुण्यपूरणं नित्यानन्दाय स्वागतम्।
8000 மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உணவு, மருத்துவம், கல்வி, ஆன்மீகம் போன்ற துறைகளில் ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர்.
सर्वधर्मप्रणेतारं सच्चिदानन्दरूपिणं वन्दे सनातनं पुण्यं नित्यानन्दाय स्वागतम्।
லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். லட்சக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியா யோகி.
वेदवेदान्तसंवेद्यं देवदेवीस्वरूपिणं वन्दे वटपलाशिस्थं नित्यानन्दाय स्वागतम्।
கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. 151 நாடுகளில் தியான மையங்களோடும் 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆசிரம கிளைகளோடும் நடந்து வரும் உலகளாவிய நித்யானந்த தியான பீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர்.
अरुणगिरीत्याख्यं त्वां महाभावसुयोगिनं वन्दे पूर्णावतारंशं नित्यानन्दाय स्वागतम्।
1 கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு.
दीर्घदर्शिनं संसेव्यं ध्यानपीठाधिपं दीनं वन्दे लीलासूत्रधारं नित्यानन्दाय स्वागतम्।
தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீனகால யோகி.
सन्न्यासवंशदीप्तारं नैकदीक्षाप्रदायकं वन्दे वाक्यमनातीतं नित्यानन्दाय स्वागतम्।
லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன்.
सन्न्यासवंशदीप्तारं नैकदीक्षाप्रदायकं वन्दे वाक्यमनातीतं नित्यानन्दाय स्वागतम्।
உலகம் முழுவதும் வைதீக ஆலயங்களை அமைத்து வேத கலாச்சாரத்திற்கு மறுமலர்ச்சி அளித்த ஆன்மீகச் சுடர். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு.
जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्।
உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவி இருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி, அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம்.
जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं बन्धं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं स्वागतम्।
ஏமே மதமிதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மானவாஹ ஸ்ரத்தாவந்தஹ அனசூயந்தோ முச்சியந்தே தேபி கர்மபிஹி. எடுத்த உடனே இறைவன் ஆரம்பிக்கின்றான். அவதூறு செய்யும் பழி சுமத்தி பேசும் இயல்பிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு, முதல் கண்டிஷனா அதைத்தான் வைக்கிறார். அப்ப அவதூறு செஞ்சு பழி சுமத்தியே வாழ்க்கையை கழிக்கிற ராட்சசர்களை என்ன சொல்வது? அவர்கள் கதி என்ன ஆகும்? ஐயா, வாழ்க்கையில என்ன வேலை செஞ்சு வேணா வாழலாம். ஒரு ஆசிரியரா இருந்து சம்பளம் வாங்கி வாழ்க்கையை கழிக்கிறதையும் செய்யலாம். ஒரு சாராய கடையில சாராய விற்கிறவனா இருந்து சம்பளம் வாங்கியும் வாழ்க்கையை கழிக்கலாம். வருகிற மக்களுக்கெல்லாம் மருத்துவ உதவி செய்து பணம் சம்பாரிச்சும் வாழ்க்கையை கழிக்கலாம். ஒரு 4 பேருக்கு கையகால வெட்டி ரவுடிசம் பண்ணி அதுல வர்ற பணத்தையும் பணத்தை வச்சும் வாழ்க்கையை கழிக்கலாம். ஆனா எப்படி வாழ்வது வாழ்க்கையை முழுமையாக்கும் அப்படிங்கிறதை ஞானிகளிடமிருந்தும் அவதார புருஷர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். சில தொழில்கள் தொழிலே பணத்தை மட்டுமல்ல வாழ்க்கையிலே முழுமைத்தன்மையை, திருப்தியை அளிக்கும். மருத்துவர்கள் தொழில், அவர் மாசம் ஒரு 10,000மோ இல்லை 20,000மோ சம்பாதிக்கிறார்கள்னா வெறும் அது 10,000 20,000ங்கிறது பணம் மட்டுமல்ல, சில நூற்றுக்கணக்கான மக்களுக்கு செய்த நன்மையும் புண்ணியமும் அவர்களுக்கு வரும். மருத்துவம் மாதிரி பெரும் புண்ணியம் தரக்கூடிய தொழில் வேறொன்றில்லை. என வலி என்றும் வியாதி என்றும் துக்கம் என்றும் வந்தவர்களுக்கு தீர்வு. சாமி, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருந்தோம். ஆழமான மீனாட்சியை பற்றிய இந்த நினைவிலே உணர்விலே பாவசமாதியிலே கரைந்திருந்தேன். இப்ப மீனாட்சியினுடைய தினசரி ரொட்டீன் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். கண்டுபிடிச்சேன், தேவி பெரிய மருத்துவமனை நடத்தி இருக்கிறா. தேவி பெரிய மருத்துவச்சி. காலையில சூரியன் விடுவதற்கு முன்பு எழுந்து தயாராகி அரண்மனையுடைய கோர்ட்ல வந்து உட்கார்றா. பக்தர்களுக்கு ஆசி வழங்கி நீதி சம்பந்தமான விவகாரங்களை நடத்தி அட்மினிஸ்ட்ரேஷன், நாட்டினுடைய நிர்வாக விவகாரங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு காலையிலிருந்து மதியம் வரை நாட்டினுடைய விஷயங்கள், மக்களுடைய பிரச்சனைகள், இதை தீர்ப்பது, ஃபர்தரா நாட்டை எக்ஸ்பேண்ட் பண்றது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட், இதையெல்லாம் தேவி பார்க்கிறாள். மதியம் உச்சி வேளையிலிருந்து சாயம் வேளை வரை, சாயங்காலம் வரை தேவி அவளே நடத்துகின்ற பெரிய மருத்துவமனையில தினந்தோறும் ரவுண்ட்ஸ் போய் சித்தம் ஆயுர்வேதம் ரெண்டும் கலந்த அவளுடைய தேவியினுடைய முறைப்படி அவள் உருவாக்கிய மருந்துகளை கொடுத்து ஹீல் பண்ணி மதியம் முழுக்க ஹாஸ்பிட்டல் ரவுண்ட்ஸ். திரும்ப சூரியன் சாய்ந்த உடனே வந்து உட்கார்ந்து ஒரு 40 சித்தர்கள் தேவியோடையே இருந்து இருக்கிறார்கள். அவங்க 40 பேருக்கும் ட்ரைனிங், யோக அறிவியலை பற்றி யோக உளவியலை பற்றி தினந்தோறும் தேவி கிளாஸ் எடுத்திருக்காங்க. தேவியோட ரொட்டீன் இதுவாக தான் இருந்திருக்கு. தேவியே மருத்துவச்சி. பெண் டாக்டர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் மீனாட்சியின் வம்சம். மருத்துவம் பார்த்தும் சம்பாதிக்கலாம், பல பேருடைய வாழ்க்கையில் துக்கம் கொடுத்து உயிரை எடுத்தும் சம்பாதிக்கலாம். இப்போ ஒரு மருத்துவருக்கு வர்ற 20,000 வரவும் ஊர்ல இருக்கிற மக்களை எல்லாம் கையகால வெட்டி பயமுறுத்தி ஒரு ரவுடிக்கு வர்ற 20,000 வரவும் ஒன்று கிடையாது. மருத்துவனுக்கு அவனுடைய 20,000 ரூபாய் வரவோடு நூற்றுக்கணக்கானவர்களுக்கு சேவை செய்திருக்கின்றான். ஒரு ரவுடி அவனுடைய 20,000 வரவுக்காக நூற்றுக்கணக்கானவர்களை பயமுறுத்தி தாக்கி துக்கமளித்திருக்கின்றான். அதே மாதிரிதான் 4 பேரை வாழ்த்தி நல்லதை சொல்லி நல்லதை செய்து நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்ல வார்த்தைகளை எழுதி பிரசுரித்து பணம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவதூறு செய்து மிரட்டி பணம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவதூறு செய்யும் பழி சுமத்தி பேசும் இயல்பிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டு எனது கருத்தில் சிரத்தை மிகுந்தவர்களாகவும், எம்பெருமான் ரொம்ப அழகா சொல்றாரு, எனது கருத்தில் சிரத்தை மிகுந்தவர்களாக. எனது கருத்துன்னு பகவான் சொல்றது என்னன்னா, ஹையர் பர்பஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கம், அதிலே சிரத்தை மிகுந்தவர்களாகவும் இடைவிடாது தொடர்ந்து ஆன்மீக பயிற்சி செய்பவர்களாகவும் ஆன்மீக சாதனை செய்பவர்களாகவும். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இடைவிடாது தொடர்ந்து ஆன்மீக சாதனை செய்பவர்களாகவும். இந்த வார்த்தைக்கு 2 நிலையிலே விளக்கத்தை கொடுக்க விரும்புகின்றேன். முதல் நிலை, நீங்கள் ஞானமடைந்தவர்களாக இருந்தால் கூட தினந்தோறும் செய்கின்ற ஆன்மீக சாதனை தடைபடக்கூடாது. என்னுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்து உதாரணம் கொடுக்குறேங்க ஐயா. ஏறத்தாழ 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக விடாமல் தொடர்ந்து என்னுடைய இந்த காலை தியான சத் சங்கத்தை நான் ஒரு நாள் கூட தவறவிடவில்லை. அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரொட்டீன், ஆன்ம சாதனையை போல கரெக்டா வந்து உட்காந்துருவேன். 7 மணிக்கு சத் சங்கம் ஆரம்பிக்குதுன்னா நான் 5:30 மணிக்கே எந்திரிச்சா தான் முடியும். ஏன்னா என்னுடைய ரொட்டீன் வந்து அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நான் தயாராகிறதுக்கு எனக்கு வேணும். நான் ஒரு வாஷிங் மேனியா, வாஷிங் மேனியான்னா நிறைய தண்ணி ஊற்றி குளிக்கிற அந்த மாதிரி டைப். மனு தன்னுடைய மனுஸ்மிருதியிலே எப்படி குளிக்க வேண்டும், எப்படி பல் விளக்க வேண்டும்லாம் எழுதியிருக்காரு. 7 முறை தேய்த்து பல்விளக்க வேண்டும், குளித்த பிறகு மீண்டும் ஒரு முறை வாய் கழுவ வேண்டும், பாத்ரூம் போன அப்புறம் 7 முறை தேய்த்து கழுவ வேண்டும் அப்படின்லாம் மனு சொல்லியிருக்காரு. அதை அப்படியே கடைபிடிக்கிற மாதிரி மன அமைப்புடையவன் நான். என்னுடைய வாழ்க்கையில இந்த மனு சொல்ற சௌச்சம்னு மனு சொல்றார், தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகின்ற விதிகள். தனிப்பட்ட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அந்த மனுஸ்மிருதியில இருக்கிற அப்படியே அத்தனை தூய்மை செய்து கொள்ளுகின்ற விதிகளையும் கடைபிடிக்கிற டைப் நான். அதனால எனக்கு 1.5 மணி நேரம் வேணும் காலையில. ஸோ 5:30 மணிக்கு எந்திரிச்சு 7 மணிக்கு சத் சங்கத்துக்கு வர்றது அப்படிங்கிறத ஏறத்தாழ 1.5 ஆண்டுகளாக ஒரு நாள் விடாமல் செய்து கொண்டிருக்கிறேன்.
திருவண்ணாமலை நித்யானந்த தியான பீடத்தில் பிப்ரவரி 20, 2012 மகா சிவராத்திரி திருநாளன்று கல்பத்தரு முழுநாள் தியான அனுபவ முகாம். உங்களின் எண்ணங்களை நிஜமாக்குவதற்கான சக்தியை தரும் ஒரு நாள் தியான அனுபவ முகாம். மகா சிவராத்திரி திருநாளன்று கல்பத்தருவில் வாழும் ஞானியிடமிருந்து பெறும் தீட்சை உடலிற்கு ஆரோக்கியத்தை அளித்து மனதிற்கு தெளிவை அளித்து உங்களுக்குள் இருக்கும் குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் அருள்கிறது. கல்பத்தரு தியான முகாம் நடைபெறும் இடம் நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311, 7200003322.
புதுச்சேரியில இந்த தானே புயல் பாதிப்பிற்காக நிவாரணப் பணிகளுக்காக போயிருந்தேன். அப்போ ஒரு 6 நாள் மட்டும்தான், 6 நாள், அதாவது ஜனவரி 2, 3, 4, 5, 6, 7, 6 நாள் மட்டும்தான் அந்த ரொட்டீனை நான் ஃபாலோ பண்ணலை, ஸ்பிரிச்சுவல் ரொட்டீனை. ஏன்னா அந்த நிவாரண பணிகள் நிறைய இருந்ததுனால காலையில மெதுவாக எந்திரிச்சு அந்த வேலைகளெல்லாம் பார்த்துட்டே இருந்து, அதுக்கப்புறமா பொறுமையா குளிச்சு, அதுக்கப்புறமா சாப்பிட்டு 6 நாளும் சத்சங்கத்தை நான் நடத்தவில்லை. அந்த 6 நாள் பழக்கத்தை விட்டதும் திரும்பவும் என்ன அந்த சத்சங்கம் பழக்கத்துக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு 3 நாள் ஆச்சு. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், 1.5 வருஷம் பழக்கம் சத்சங்கத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறது, அந்த 1.5 வருஷ பழக்கம் ஸ்திரமா இல்ல. 6 நாள் அந்த பழக்கத்தை விட்டதும் அந்த சோம்பல் தனம் உடம்புல ஸ்திரமாக ஆரம்பிச்சிருச்சு. யோக உடலும் வேத மனமும் ஞான வாழ்வும் கொண்டு இத்தனை சாதனைகள் செய்து ஞானமடைந்து அவதாரத்தன்மையை உணர்ந்து அவதார நோக்கத்தை உணர்ந்து இந்த உடம்புக்குள்ளேயே 6 நாளுக்குள்ள சோம்பல் தனம் செட் ஆக ஆரம்பிக்குதுன்னா அப்ப என்ன ஆகும் உங்க உடம்பெல்லாம்? ஆனா இந்த 6 நாள் சோம்பல் தனம் படிஞ்சதுனால காலையில எந்திரிச்சும் குடும்பம் பாருங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போலாமே, இப்ப நம்ம லேட்டா போனா நம்மளை யார் கேட்க போறாங்க? மனம் கடந்த உடலுக்குள் கூட வேலை செய்யும் சோம்பல் மனம். எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. ஆஹா, நம்மளையே இந்த சோம்பல் தனம் இந்த பாடுபடுத்துதுன்னா பாவம் சாதாரண மனிதர்கள் இவர்களை என்ன பாடுபடுத்தும். நல்ல வேளை 3 நாள்ல சரியாயிருச்சு. உண்மை என்னன்னா, ஞானமடைந்தவர்களாக இருந்தால் கூட தன்னுடைய தொடர்ந்த ஆன்ம சாதனை சார்ந்த விஷயங்களை மட்டும் நிறுத்தக்கூடாது. ஒரு சின்ன கதை. ஒரு தாயார் தன்னுடைய மகனை காலையில எழுப்புறாங்க. அப்பா எந்திரிப்பா, ஸ்கூலுக்கு போகணும். மகன் சொல்றான், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், அதுக்கு 3 காரணம் இருக்கு. ஒன்னு, எல்லா மாணவர்களும் என்னை வெறுக்கிறார்கள். 2, எல்லா ஆசிரியர்களும் என்னை வெறுக்கிறார்கள். 3, அதனால நானும் அவர்களை வெறுக்கிறேன். தாயார் சொன்னாங்களா, அப்பா நீ ஸ்கூலுக்கு போயே ஆகணும், அதுக்கு 3 காரணம் இருக்கு. முதல் காரணம், உனக்கு 52 வயசாயிடுச்சு. ரெண்டாவது காரணம், நீ தான் தலைமை ஆசிரியன். மூணாவது காரணம், நீ போனா தான் ஸ்கூல் நடக்கும். மாணவர்கள் ஸ்கூலுக்கு போக வேணாம்னு நினைச்சா பரவாயில்லைங்க, ஆசிரியரே போக வேணாம்னு நினைக்க கூடாது. நீங்க சத்சங்கத்துக்கு போலனா பரவாயில்ல நினைச்சா பரவாயில்ல, நானே சத்சங்கத்துக்கு லேட்டா போலான்னு நினைச்சா என்ன ஆகிறது? சோம்பல் தன்மை ஜென்ம விரோதி. ஆன்ம சாதனையை இடைவிடாது கடைபிடித்தல் என்கின்ற குணம் எக்காரணம் கொண்டும் மாறக்கூடாது. என்னுடைய வாழ்க்கையில தவறாது ஆன்ம சாதனை செய்கிற பழக்கத்தை எனக்கு கொடுத்தவர் என்னுடைய பாட்டனார், தாய் வழி பாட்டனார். அவர் ரொம்ப அருமையான ஒரு மனிதர். தாய் வழி பாட்டனார். அவர்கிட்ட இருந்து அந்த சின்ன வயசுல தினந்தோறும் பூஜை செய்வதுன்ற அந்த பழக்கத்தை கத்துக்கிட்டேன். அவருக்கு 90 வயது இருக்கும். இறக்கும் பொழுது கடைசி நாள் கூட பூஜை செய்து விட்டு தான் மருத்துவமனையில போய் அட்மிட் ஆகி இறந்து போயிட்டார். அவ்வளவுதான். கடைசி நாள் மரணம் அடைந்த அந்த நாள் பூஜை செய்து விட்டு மருத்துவமனைக்கு போய் அட்மிட் ஆகி இறந்து போயிட்டார். எனக்கு தெரிஞ்சு எந்த உடல் நலக்குறைவு, சமுதாய விழாக்கள் அல்லது குடும்ப விழாக்கள், குடும்ப சூழ்நிலை, மனநிலை, இந்த எந்த காரணத்தினாலும் ஒரே ஒரு நாள் கூட தன்னுடைய அந்த நித்திய பூஜையை அவர் விட்டதில்லை.
ॐ नमो भगवते रुद्राय।
ॐ नमस्ते रुद्रमन्यवहुतो तैषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुत ते नमः। या तैषु शिवतमा शिवं बभूव ते धनुः। शिवा शरव्याया तव तया नो रुद्रमृडया। या ते रुद्र शिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवासन्तमया गिरिशन्ताभिजागशीः। यामिषं गिरिशन्तः।
சின்ன வயசுல நானும் பலதரம் பார்த்திருக்கேன். சில நேரத்துல இந்த விடிய காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்து இந்த திருமணங்கள் இவைகளுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும், உறவினர்கள் சார்ந்த விழாக்களுக்கு. அப்பவும் என்ன பண்ணுவாரு, 3 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த நித்திய பூஜையை செய்துவிட்டுத்தான் போவார். சில நேரத்துல பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ லேட் ஆயிட்டு இருக்கும். நான் தான் அவருடைய அசிஸ்டன்ட். அதனால கொஞ்சம் வேக வேகமா முடிக்க வைக்கிறதுக்காக நான் ஏதாவது பண்ணேன்னா கூட ஒத்துக்க மாட்டார். நோ, ஏய் சும்மாரு அப்படிம்பாரு. கரெக்டா அந்த பிராணாயாமத்தை ஃபுல்லா தவறாம பண்ணி அந்த ஒவ்வொரு தெய்வ விக்கிரகத்துக்கு முன்னாடியும் தோப்புக்கரணம் போடுவார். இந்த தலையில குட்டிட்டு தோப்புக்கரணம் போடுவார். முதல்ல அந்த பிள்ளையாருக்கு தலையில குட்டி ஒரு 11 தோப்புக்கரணம் போடுவார். நான் அப்புறம் அந்த பிள்ளையாரை நவத்தி வச்சிடணும். அந்த பிள்ளையார் பூஜை முடிச்சிட்டாருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி அது தலையில கூட்டிட்டு விழுந்து வணங்குவார். அப்புறம் நான் அந்த சிவலிங்கத்தை நவத்தி வைக்கணும். அதுக்கப்புறம் சின்ன மீனாட்சி விக்கிரகம் வச்சிருப்பார். அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி என்னென்னவோ பூஜை பண்ணுவார். இந்த முத்திரையெல்லாம் காமிச்சு வணங்குவார். அதுக்கப்புறம் அதை நான் நகர்த்தி வைக்கணும். நான் என்ன பண்ணுவேன், சில நேரத்தில் அந்த பூஜை வேகமா முடிக்கிற மாதிரி தேவை இருந்ததுன்னா பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ லேட் ஆச்சுன்னா 2-3 விக்கிரகத்தை மொத்தமா சேர்த்து ஒன்னா தள்ளி வச்சிருவேன். அவர் விட மாட்டாரா? ஏய், என்ன ஆனாலும் தன்னுடைய நித்திய பூஜையை தவறவிட்டதே இல்லை. தவறாது சாதனை செய்வது அப்படிங்கிற அந்த பழக்கம் அவர் எனக்கு கொடுத்த நன்கொடை. இன்னைக்கு நான் தவறாது தினந்தோறும் காலையில சத்சங்கத்துக்கு வந்துடுறேன்னா அந்த மன அமைப்பு அவர் எனக்கு கொடுத்த நன்கொடை. ஏன்னா சிறு வயதிலேயே அவரை பார்த்து வளர்ந்ததுனால தவறாது ஒரு விஷயத்தை ஸ்ரத்தையோடு தினந்தோறும் செய்ய முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்து விட்டது. அருமையான மனிதர். ஏன்னா இந்த காலத்துல ஒரு விஷயத்தை தவறாது செய்வதுங்கிறது சாத்தியமே இல்லை. இத்தனைக்கு அவர் ஒரு பெரிய வியாபாரி, அவருக்கு பல்வேறு கடமைகள் இருந்தது. இன்னொன்னு, இந்த காலத்துல வியாபாரம், குடும்பம் இதெல்லாம் இருக்கும் பொழுது மனநிலை வேற. சில நேரத்துல டிப்ரெஷன் வரும், சில நேரத்துல வெறுப்பு வந்துடும், சில நேரத்துல கடவுள் மேலேயே வெறுப்பு வரும், சில நேரத்துல தன் மேல வெறுப்பு வரும், குற்ற உணர்ச்சி வரும், என்னென்னவோ. மனம் ஒரு சுனாமி மாதிரி தானே, புரண்டு அடிச்சுட்டே இருக்கும். ஆனா எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அவருடைய அந்த ஆன்ம சாதனை தவறியதே இல்லை. அதே மாதிரி என்னுடைய இன்னொரு மூத்த ஒரு பூர்வாசிரம உறவினர், ரொம்ப இப்ப அவருக்கு எப்படியும் 90 வயசுக்கு மேல இருக்கும், ஆனா அவர் இன்னும் உயிரோடு இருக்காரு. எனக்கு கருத்து தெரிந்ததிலிருந்து தவறாது மழை பெய்தாலும் இடி இடித்தாலும் மின்னல் மின்னினாலும் நாடே வெள்ளக்காடாக ஆனாலும் பஞ்சம் வந்தாலும் பட்டினி வந்தாலும் தவறாமல் கிருத்திகை ஆனா போதும் கோவில்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவை ஏற்பாடு செய்து ஒரு 200-300 பேருக்காவது ஒரு ஆன்மீக கருத்துக்கள் போய் சேர்றதுக்கு ஒரு வழி செய்வார். கிருத்திகை வழிபாட்டு மன்றம்னே அவங்களுக்கு பேரு. நேத்து தான் எனக்கு அவர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்தது. சாமி, 60 வருஷமா நடத்திட்டேன், எனக்கு 89 வயசாயிருச்சு, என்னால நடந்து போய் நன்கொடை வாங்கி இதுக்கு மேல அந்த ஃபங்க்ஷனை நடத்த முடியல, எனக்கும் பென்ஷன் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர், வசதியானவர்லாம் இல்ல. கடை கடையா போய் 10 ரூபா 5 ரூபா வாங்கி ஒரு 5000 ரூபாய் கலெக்ட் பண்ணி, அது 10 ரூபா 5 ரூபா வாங்கி 5000 ரூபா கலெக்ட் பண்ணணும்னா 100 கடை ஏறி ஆகணும். 100 கடை ஏறி பிச்சை எடுக்கிறதுக்கு சமமா பிச்சை எடுத்து, ஆனா மாதம் தவறாமல் அந்த ஃபங்க்ஷனை நடத்திடுவார். யாராவது ஒரு ஆன்மீக பேச்சாளர் அழைச்சிட்டு வந்து ஏதாவது ஒரு 4 ஆன்மீக கருத்துக்களை சொல்ல வச்சிருவார்.
சக்தி வாய்ந்த சிவஸ்தலமான திருவண்ணாமலை நித்யானந்த தியான பீடத்தில் பிப்ரவரி 20ஆம் தேதி 2012 அன்று மகா சிவராத்திரி பெருவிழா. கல்வியின் வடிவமான பிரம்மாவிற்கும் செல்வத்தின் வடிவமான விஷ்ணுவிற்கும் கூட எட்டாத அருட்பெரும் ஜோதியாக ஈசன் வெளிப்பட்ட இடம் திருவண்ணாமலை. வெளிப்பட்ட நாள் சிவராத்திரி. அதே நன்னாளில் அதே ஸ்தலத்தில் வாழும் அவதார புருஷருடன் சிவகுண்டலினி தியானத்தில் மூழ்க வாருங்கள். சிவராத்திரி தின சிறப்பு நிகழ்ச்சிகள். வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தர் வழங்கும் சிவராத்திரி தின சிறப்பு தியான சத்சங்கம். சக்தி வாய்ந்த சிவகுண்டலினி தியானம். பிணிகளை எல்லாம் தீர்க்கும் பெரும் சக்தி வாய்ந்த மகா ருத்ராபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. மேலும் சிவராத்திரி தினத்தன்று எண்ணங்களை நிஜமாக்குவதற்கான சக்தியை தரும் கல்பத்தரு முழுநாள் தியான முகாம் நடைபெறவிருக்கிறது. பரமஹம்சர் ஒவ்வொருவருக்கும் சக்தி தரிசனமும் தீட்சையும் அளிக்கின்றார். இந்த மகா சிவராத்திரி பெருவிழாவில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளையும் பரமஹம்சரின் ஆசீர்வாதத்தையும் பெற அனைவரும் வருக. நடைபெறும் இடம் நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311, 7200003322.
நேற்று எனக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தார். இதுக்கு மேல என்னால முடியுமான்னு தெரியல சாமி, எனக்கு உடல் வலியும். அப்பவும் என்கிட்ட அவர் வந்து பணம் கொடுங்கன்னு சொல்லல, இவ்வளவு செலவாகுது, என்னால என்ன பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் உடல் வலிமை இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, இந்த சேவையை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு செத்து போயிடணும், நான் சாகர வரைக்கும் இந்த சேவையை நிறுத்தக்கூடாது, சாகர வரைக்கும் இதை நிறுத்தாம இருக்கிறதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி அப்படின்னாரு. எனக்கு அந்த லெட்டரை பார்த்தோன்னே கண்கள் கலங்கியது. ஆஹா, என்ன ஸ்ரத்தை மனிதருக்கு. உண்மையிலேயே அவர் வந்து வசதி உடையவர் கிடையாது. அதை பார்த்த உடனே சொன்னேன் நான், அப்பா அவர் கூப்பிட்டு சொல்லு, மாசம் மாசம் அந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான மொத்த பணமும் திருவண்ணாமலை தியானபீடத்திலிருந்து வந்துரும். அது ஒன்றும் பெரும் பணம் இல்லை, 5000 ரூபாய். நம்முடைய பிரம்மச்சாரிகள் யாராவது ஒருத்தர் ஒரு ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு உபயோகம் பண்ற ரூபா அவ்வளவுதான். அது அவ்வளவு பொறுப்பா தினந்தோறும் ஒரு 10 கடை ஏறி இறங்கி, ஒரு 20 கடை ஏறி இறங்கி 10 ரூபாய் 20 ரூபாயா கலெக்ட் பண்ணி ஒரு மாசம் முழுக்க கலெக்ட் பண்ணி மாசம் கிருத்தி வரும்போது நடத்திடுவார். அவருக்கு பதில் போட சொன்னேன், கவலைப்படாதீர்கள், இந்த மாதத்திலிருந்து மாதா மாதம் அந்த பணம் தியானபீடத்திலிருந்து வந்துவிடும், திருவண்ணாமலை தியானபீடம் கொடுத்துவிடும். உங்களுக்கு ஓடி ஆடி இந்த வேலைகளை ஆர்கனைஸ் பண்ணி செய்யறதுக்கு ஒரு பிரம்மச்சாரியும் அலாட் பண்ணிடுறேன். உங்களுக்கு பிறகு இந்த சேவையை தொடர்ந்து நித்யானந்த தியானபீடம் ஏற்று நடத்தும்னு சொல்லிட்டேன். ஸ்ரத்தை. 60 வருடமாக ஒரு செயலை தொடர்ந்து செய்வதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா அவர் சாதாரண மனுஷர் தான். அவருக்கு என்னைக்கா ஒரு நாள் டிப்ரெஷன் வந்திருக்கும். என்ன நினைப்பாரு, முருகா கிருத்திக்கு நான் உனக்கு எவ்வளவு பண்ணனே, என்னை இன்னும் நீ ஏழ்மையில தானே வச்சிருக்க, உனக்கு பண்ணி என்ன பண்ண போற, போதும் போயா விடையா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஏன்னா நான் பல பேரை பார்த்திருக்கேன், ஒன்னும் பண்ணாம சும்மா என்னை பார்க்க வந்தாலே எனக்கு ஏதோ பெரிய ஃபேவர் பண்ணிட்டா மாதிரி, நான் உங்களைத்தான் நம்பி இருக்கிறேன், இன்னும் நான் நினைச்ச மாதிரி 2 கோடி ரூபாய் லாட்டரி எனக்கு விழாமலே இருக்குது, உங்களுக்கு என்ன சக்தி இருக்கு, சும்மா என்ன 10 ரூபா செலவு பண்ணி பார்க்க வந்துட்டாலே எனக்கு ஏதோ பெரிய ஃபேவர் பண்ண மாதிரி, என் 2 கோடி ரூபாய் லாட்டரி எப்போ வேணும் எனக்கு சொல்லுங்க இப்போ அப்படின்னு கேள்வி கேட்கிற பக்தர்களும் மனிதர்களும், பக்தர்கள்ன்ற பேர்ல இந்த பத்தர்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே 60 ஆண்டுகள் தவறாது ஒரு சேவையை செய்வது அப்படிங்கிறது நினைத்து கூட பார்க்க முடியாது. ஸ்ரத்தை. அவருடைய பெயர் சு சண்முகம்னு பேரு. இன்னமும் உயிரோடு இருக்கார், திருவண்ணாமலையில் இருக்கார். அவர் அந்த லெட்டர்ல எழுதியிருந்தார், இதை உயிரோடு இருக்கும் வரை நடத்தி விட்டால் போதும் சாமி, அதுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னார். நான் உடனே பிரம்மச்சாரி கூப்பிட்டு, அப்பா சொல்லு, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு, அவருக்கு அப்புறமும் நடக்கும்னு சொல்லு அப்படின்னு, பணம் உடனே இந்த மாசத்துல இருந்து வரும்னு சொல்லுன்னு சொன்ன உடனே அவர் சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தவறாம சாமி படத்தை வச்சே நான் அந்த நிகழ்ச்சியை நடத்திடுறேன் அப்படின்னு இருக்காரு. நான் சொன்னேன், அவருக்கு சொல்லப்பா கவலைப்பட வேண்டாம், அவருக்கு பிறகு அவர் படத்தை வச்சு நாம நடத்துறோம்னு சொல்றோம்னு சொல்லு அப்படின்னு. அவருடைய சிரத்தைக்கு கொடுக்கின்ற மரியாதை தொடர்ந்து இடைவிடாது ஒரு ஆன்ம சாதனையை செய்கின்ற ஸ்ரத்தை வாழ்க்கையின் மிக உயர்ந்த ஸ்ரத்தை. இந்த தொடர்ந்து ஆன்ம சாதனை செய்கின்ற ஸ்ரத்தை அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னொரு விளக்கத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்னொரு சத்தியம், நம்முடைய உபனிஷதங்களிலே அஜபாஜபம் என்று சொல்வார்கள். தொடர்ந்து இந்த இஷ்ட மந்திரம் உள்ளுக்குள்ளே ஜபிக்கப்படாமலே ஜபிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். திபெத்திய நாட்டைச் சேர்ந்த பௌத்த மதத்திலே, அவர்களுடைய திபெத்தியன் புத்திசத்துல இந்த சாதனையை சாதாரண மக்கள் கூட அவ்வளவு ஸ்ரத்தையோடு செய்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்பு கைலாய யாத்திரை போயிட்டு வந்தோம். அப்பதான் அந்த திபெத்திய மக்கள் சாதாரண மக்களை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. எனக்கு அந்த திபெத்திய மக்கள் சாதாரண மக்களை பார்த்த போது கூட அவர்களுடைய சிரத்தையை பார்த்து ஒவ்வொருத்தரையும் வணங்கணும்னு தோணுச்சு. என்ன சிரத்தை! அந்த கார் ஓட்டுற வண்டி ஓட்டுகிறவர்கள், வாகன ஓட்டிகள் அங்கேயா கொஞ்ச நேரம் போயிட்டு இந்த கார்ல டிரைவ் வருகிற அந்த பயணிகள்லாம் பாத்ரூம் போறதுக்காக காரை நிறுத்தினா கூட நிறுத்திட்டு உடனே அந்த ஜெபமாலை எடுத்துக்கொள்வார்கள். நம்ம ஊர்ல காரோ இல்ல டாக்ஸியோ பஸ்ஸோ ஓட்டுற ஓட்டுநர்கள் பயணிகள்லாம் பாத்ரூம் போகணும்னு வண்டியை நிறுத்தினா நிறுத்தின உடனே என்ன பண்ணுவாங்க, சிகரெட் எடுப்பார்கள். அதுதான் அந்த டென்ஷனை ரிலாக்ஸ் பண்றதுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்றதுக்கான பழக்கமாக இவர்களுக்கு வந்தது. சமூகம் கத்துக் கொடுக்கிற பழக்கம் தானேங்க இவங்களும் கத்துப்பார்கள். என்ன பண்றது? அங்க நான் பார்த்தேங்கய்யா, கைலாயத்திலே சாதாரண டிரைவர்கள், அவங்கெல்லாம் ஒன்றும் பணக்காரர்கள், யோசிக்க தெரிந்தவர்கள், ஆன்மீகவாதிகள் இல்ல, டிரைவர்கள் காரை நிறுத்தினா அந்த ஸ்ட்ரெஸ்ல அந்த ரிலாக்ஸ் பண்றது கையில் அந்த ஜெபமாலையை எடுத்துக்கொள்கிறார்கள். அதுபோல நாமும் நமக்குள் தொடர்ந்து இந்த அஜபா ஜபம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும்.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyanandapuri, off Mysore road, Bidadi, Bangalore 9742203311 08027202084.